சந்தோஷமா இருக்கு ஏன் ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னா படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு வந்திருக்கேன் ரொம்ப பார்க்கவே வந்து பிரம்மாண்டமா இருக்கு ஒரு அரசியல் சம்பந்தமான ஒரு படம் எடுத்திருக்காங்க சாரு துணிஞ்சு வந்து அரசியல் சம்பந்தமா எல்லாமே வந்து ஓபனா எல்லா கட்சியினரும் பேசுற மாதிரி எல்லாமே டைலாக்கோட சூப்பரா எடுத்திருக்காங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அரம்சை படத்துல வந்து இது கத்த போற ஹலோ சார் சாரி சார் ஏதோ ஃப்ளோல வந்துருச்சு வந்துருச்சு சார் சாரி சார் எங்கிட்ட போனாலும் அடியா விழுது என்ன பண்றேன்னு தெரியல இந்த எப்படி சொல்றது நம்ம சார் வந்து எப்படின்னா படத்தை பத்தி மட்டும் தான் பேச சொன்னாங்க ஆனால் அப்படி பர்சனலாம் பற்றி பேச விட்டு சும்மா இங்கெல்லாம் வந்து பூகம்பம் அப்படியே கிளம்புது இருந்தாலும் ஒருத்தர் முன்னேறதுக்காக நாலு பேர் அட்வைஸ் பண்ணால் அதை கண்டிப்பாக நம்ம ஏற்றுத்தான் ஆகணும் அவங்க நமக்கு அக்கறையோட தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசார ஏற்றுக்கணும் அதை நான் ஏற்றுக்கிறேன் கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷம் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா இந்த படத்தில் நான் நடித்த கேரக்டர் ரோல் பாத்தீங்க அப்படின்னா ஜெயலலிதா அம்மா ஆமா ஜெயலலிதா மாண்புமிகு இரும்பு பெண்மணியான அந்த எப்படி சொல்லி முன்னாள் அமைச்சர் முன்னாள் முதலமைச்சர் அவர்களுடைய வேடத்தில் நான் வந்து நடிச்சிருக்கேன் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த கேரக்டரில் பார்த்தீங்கன்னா யாருமே வந்து ஓப்பனாக நடிக்க மாட்டோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்களாம் கடைசியாக வந்து நம்ம பாலு வைத்தியநாதன் சார் அப்புறம் ஜீவா சாரு ரெண்டு பேரும் வந்து என்னை வந்து நடிக்கிறியான்னு வந்து கேட்டாங்க

எனிவே எல்லா கேரக்டருமே நான் நடிக்கிறேன் சார் எதுவும் கேட்டேன் இது வந்து ஒன்லி நடிப்பு தானமா இந்த அரம்சை அப்படிங்கிறது நம்ம கூட படத்து மூலியமா வெளிக்காட்டல அப்படின்னா இந்த நாட்டுல சில விஷயங்கள் வந்து நமக்கே தெரியாம அதை சொல்றதுக்கு யாரும் தயங்கி நிக்கிறாங்க சோ இந்த படம் பார்த்தாவது எல்லா மக்களும் நேரடியாக தன்னம்பிக்கையா தைரியமா வந்து இந்த படத்தின் மூலமா எல்லாரும் வந்து துணிஞ்சு யாரா இருந்தாலும் பயப்படாம கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த படம் வந்து நான் வந்து எடுக்கிறேன் அதனால ஸோ உனக்கான கேரக்டரோலாம் நீங்க பண்ணுங்க அப்படின்னு நாங்க கொஞ்சம் தயங்கியே இருந்தேன் அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த அம்மாவோட ஆட்டிடியூட் அந்த அம்மா எப்படி நடக்கிறாங்க பேசுறாங்க பாவனை அவங்க எப்படி நடந்து வர்றாங்க போறாங்க இதெல்லாம் வந்து வீடியோவா நீங்க வந்து ஒரு டைம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க கடைசியில் சரி ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன் எனக்கு வந்து டைலாக்ஸ் வந்து எனக்கு வந்து நிறைய கொடுத்தாங்க அதை வந்து பின்பற்றி சாரோட நம்பிக்கையை இழக்காமல் கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச வரைக்கும் இந்த படத்தை வந்து நான் வந்து நடிச்சு கொடுத்துருக்கேன் என் மனசார எப்படி சொல்றது நானே ரொம்ப சந்தோஷப்படுறேன் நீங்கள் எல்லாருமே இந்த மீடியாக்கள் ஆப்போசிட்டா வந்து நல்லதும் நடக்கும் கெட்டதும் நடக்கும் இந்த மாதிரி வந்து கஷ்டப்பட்டு எடுக்கிற படத்துக்கு நீங்கள் வந்து உறுதுணையாக ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தீங்க அப்படின்னா எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும் முதல் படம் வெளியாக உள்ளது ஆயிரம் முன் ஒரு பதினஞ்சு படம் நடித்து முடிச்சுட்டு ஆனால் வர வைக்கிறது வந்து இந்த இந்த படம் தான் அரம்சை படம் தான் வர வரப்போகுது ஸோ எல்லாரும் சப்போர்ட்டாக இருந்து எங்களுக்கு இந்த மாதிரி டீமுக்கு எல்லா டீமுக்கும் எங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்துருக்காங்க அரம்சை அதனால இந்த டீமுக்கும் நீங்கள் வந்து என்ன சொல்கிறது எனக்கு அவர் சொன்னதே மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்குது டக்கு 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 டக்குன்னு வருது என்னடா கூப்பிட்டு வச்சு இவ்வளோ அழகாக தெளிவாக பேசுறாரே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சப்போர்ட் பண்ணுங்க எல்லாரும் நீங்கள் சொல்றதுனால உங்கள் பேர் என்ன சார் குணாஜி இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே அரசியல் வத்தமே நடத்திட்டார் குணாஜி கத்து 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 கத்துன்னு கத்துனால இங்க ஒரு கை தட்டினா ஓசையே வராது அந்த காலத்துல சொன்ன மாதிரிதான் எல்லாரும் சொன்ன மாதிரிதான் நீங்க கத்த நாங்க கேட்க இவ்வளவுதான் எல்லாருமே கத்தணும் உங்க மாதிரி கோரசா இல்லைங்களா ஒருத்தர் எனர்ஜியை வேஸ்ட் பண்ணி கத்தி கத்துனா அவங்களை ஆப்போஸ்ல தானே பார்த்தாங்க வேற ஏதாவது பேசினாங்களா பேச முடியல ஏன்னா நீங்க பேச உடல சோ அதனால படம் எப்படி எடுத்திருக்காங்கன்னா எல்லாரும் ஒற்றுமையா இருந்து போராடுங்க இந்த தமிழ்நாட்டுக்கு நல்லதை வந்து நீங்கள் கேளுங்க போராடி வாங்குங்க உண்மையை உரக்க சொல்லி எல்லாமே பண்ணுங்க அப்படிங்கிறதுக்காக தான் அரம்சை படம் வந்து எடுத்திருக்காங்க அதனால் எல்லாரும் சப்போர்ட்டிவா இந்த படத்தை ஆதரிச்சு மேலும் எல்லா பேரும் போய் தேட்டரில் போய் கண்டிப்பாக பாருங்கள் எங்கிட்ட சைடு கீழே போய் எதாவது பார்த்து கீது தொலைஞ்சிடாதீங்க அதனால வந்து தயவு செய்து தேட்டரில் வந்து பாருங்கள் முக்கியமாக வந்து ஜீவா சார் ரொம்ப நன்றி அண்ட் வந்து மேம் உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி பாலு பாலுவைத்தியனந்த் சார் உங்களுக்கு ரொம்ப நன்றி சார் உங்களுக்கு நன்றி சார் பேர் தெரியல ஜாக்குவர்தனா ரொம்ப நன்றி ஏன்னா அவர் எப்ப பார்த்தா எப்படி உன் பேரா நம்ம மேடல உட்காந்துருக்கா அங்கிட்டு போய் வச்சுக்கலாம் இல்ல இல்ல அப்படின்னு அவர் அவரு சாதனா உம் அப்படி மேடல மேடலும் இருக்கனே கொண்டாடி இருக்கா சார் கொண்டாடி தான் சொன்னார் அவரு

Thank you.